Hi friends, welcome to pix channel. நாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, சென்னையை தாக்க போகும் கனமழை. அதாவது நவம்பர் 22லேருந்து 25க்குள்ளார வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கனமழை வந்து சென்னையை தாக்க போகுது. அதை பற்றின வீடியோ தான் இது. உங்களுக்கே தெரியும் வந்து இப்போது 2 நாளுக்கு முன்னாடி தான் வந்து நார்த் ஈஸ்ட் மான்சூன் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் ஸ்டார்ட் ஆகி ஃபஸ்ட்டு ஈவெண்ட்டே பார்த்திங்கன்னா ஒரு டிப்ரெஷன் ஃபார்ம் ஆக போகுது. அந்த டிப்ரெஷன் வந்து சென்னையை நோக்கி வரப்போகுது. அதுவும் சென்னை மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசத்தை நோக்கி வரப்போகுது. இதனால் வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டத்தில் மிக கனமழை பெய்யும். அதுவும் குறிப்பாக வந்து சென்னை, திருவள்ளூரில் மிக மிக கனமழை பெய்யறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுவும் தீபாவளி முடிஞ்ச மறுநாளே. ஸோ இதனால் வந்து ஸ்கூல் காலேஜ் திறக்கப்படுமான்ற ஒரு சந்தேகம் வந்து மக்கள் மத்தியில் வந்து வந்திருக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஈவெண்ட் வந்து இது கண்டிப்பாக வந்து இது சேஞ்ச் ஆகவே போகிறதில்ல. ஏன்னா வந்து இது புயலாக இருந்துச்சுன்னா டைவர்ட் ஆகி வேறு போகும், வேறு சைடு போகும் அப்படின்னு பார்க்கலாம். பட் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சென்னை தான் தாக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இது இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் கிட்ட நெருங்கி தான் இருக்குது தமிழ்நாட்டு இது வங்கக்கடலில். இது வந்து எந்த வடக்கு சைடே போல் வடமேற்கு மேற்கு திசையில் தான் நகர்ந்து வருது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக வந்து சென்னையை நோக்கி தான் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்களே பார்க்கலாம், 22ஆம் தேதி வரையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நியர்பை இந்த கோஸ்டல் ஏரியாஸ் வரையும் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சவுத் ஆந்திரா அண்ட் சென்னை இந்த ஜோனை தான் வந்து இது வந்து கிராஸ் பண்ணுது. ஸோ அப்படி வர்றப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன மேலே கீழே வரும். பட் எப்படி பார்த்தாலும் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுலேருந்துட்டு இந்த திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த ஏரியாவை கண்டிப்பாக இதை கிராஸ் பண்ணி தான் போக போகுது. இன்னும் அப்கமிங் டேஸில் நம்ம வந்து இந்த ஈவெண்ட்டை வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது எப்படியும் உள்ளே தான் இன்செர்ட் ஆகுது, என்ட்ரு ஆகுது. அப்படி என்ட்ரு ஆகிறப்ப கண்டிப்பாக இந்த ஏரியா காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், கண்டிப்பாக செங்கல்பட்டு வரையும் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதிக மழை, கனமழை பெய்யும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே 2 நாளாக பார்த்து பெய்கிற மழையிலே இப்போல்லாம் வேளச்சேரிலாம் தண்ணி வந்துருச்சு. ஸோ இந்த மழையால் வந்து இன்னும் அதிகமாக பாதிக்கப்படுமான்ற ஒரு டவுட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அனைவரும் பார்த்தா தீபாவளியை நோக்கி, தீபாவளினால் வந்து எல்லோரும் வந்து அவங்கவுங்க ஊருக்கு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் ரிட்டன் வர்ற அந்த டைமில் கனமழை பெய்யறதுனால அந்த ஜிஎஸ்டி சாலை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அந்த சாலையை அவங்க க்ராஸ் பண்ணி அவங்கவுங்க வீட்டுக்கு போய் சேர்றது சேஃபாக என்னன்னு தெரியல. அந்த வீட்டில் ஏற்கனவே வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து தண்ணி வந்து புகுந்துருச்சுன்னா அவங்க எப்படி வந்து அதை வந்து சார்ட் அவுட் பண்ண போகிறாங்க, அந்த ப்ராப்ளம் இல்லை இஷ்யூலாம் சார்ட் அவுட் பண்ண போகிறாங்க தெரியல. ஏன்னா அவங்க வந்து இப்போ எல்லாருமே அவங்கவுங்க ஊருக்கு போயிருப்பாங்க, கரெக்டுங்களா? அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டுருக்கப்ப அந்த தண்ணி உள்ளே என்ட்ரு ஆச்சுன்னா அது எப்படி வந்து அவங்க சமாளிக்க போகிறாங்க? ஏன்னா வந்து ப்ரீவியஸாக 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம 2015 மழை வெள்ளம் பார்த்தோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி 2023 ஒரு சென்னையில் ஒரு மிகப்பெரிய வெள்ளத்தை பார்த்தோம். அந்த வெள்ளம் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருந்ததுனால அந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் வந்து சேஃப் கார்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து வேறு சேஃபான பிளேஸ்க்கு வந்து ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. பட் இப்போ எல்லாருமே வந்துட்டு இந்த மழையை எதிர்பார்க்காம எல்லாருமே வந்து ஊருக்கு போயிருப்பாங்க. இப்போ ஊர்லேருந்து ரிட்டன் வர்றப்ப இந்த கனமழை வர்றதுனால இது எந்த அளவு வந்து பிரச்சனையை கொடுக்க போகுதுன்றது வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய பீதியை கிளப்பி இருக்குது. இதை பற்றின நியூஸ் வந்து இன்னும் சரியாக வெளில லீக் ஆகாமல் இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த 2 டேஸில், இன்னும் 2 டேஸில், நாளைக்கு நாளான்னைக்குள்ளே இது தான் ட்ரெண்டிங் ஆக போகுது. ஸோ யாராச்சும் இன்றைக்கி கிளம்புறீங்க, நாளைக்கு கிளம்புறீங்க ஊருக்குன்னா கொஞ்சம் சேஃப் பண்ணி வைங்க எல்லாத்தையும், அந்த திங்ஸையும் வந்து ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ்லாம் எடுத்து வைங்க. இல்லை அக்கம் பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி இதை சேஃப்கார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் வர்றப்ப இந்த அசம்பாவிதம் நடக்காமல் லாஸ்ட் இல்லாமல் அந்த பைக்கு கார்லாம் நீங்கள் வச்சுருப்பீங்களே, சைலன்சர் தண்ணி போகாமல் இருக்குங்கள. ஸோ மோஸ்ட்லி பைக்கு காரெல்லாம் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிருப்பீங்க. உள்ள திங்ஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. அண்டு மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு அப்புறம் வந்து லீவ் விடலாம்னு தான் இந்த மழையை பார்த்தாலே தெரியுது. கண்டிப்பாக பள்ளிகளுக்காச்சும் விடுமுறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னன்னு நியூஸ் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களை கூட்டுவாங்க. இந்த மழை வெள்ளம் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட்டுவாங்க. ஒரு 2 நாள் தள்ளி கூட நீங்கள் அந்த மழை இல்லைன்னா அப்புறமேட்டு கூட்டிகிட்டு வாங்க, ஓகேங்களா? ஸோ ஜாக்கிரதையாக இருங்க. இது மட்டும் இல்லாமல் வங்கக்கடலில் ஃபார்ம் ஆகிற சிஸ்டமை பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா டிசம்பர்லேயும் ஒரு மிகப்பெரிய கனமழை இருக்குதுன்னு தான் தோணுது. அதை பற்றி நம்ம வீடியோஸில் வந்து நம்ம வந்து ஃப்யூச்சரில் அப்கமிங் ஈவெண்ட்ஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் குறிப்பாக வந்து சென்னையில் இருக்கவங்களுக்கும் சென்னையில் இருந்துட்டு வெளியூர் போயிருக்காங்களா அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உடனடியாக ஷேர் பண்ணி இதை வந்து அவங்க வந்து அலர்ட் பண்ணுங்கள் அவங்கள, ஓகேங்களா? Thank you all. இது வரைக்கும் நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.